புகழ்பெற்ற 63 நாயன்மார்களில் திருநீலகண்ட நாயனார் என்பவரும் ஒருவர். 63 நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு ஒவ்வொரு வகையில் ஒப்பற்ற தொண்டு செய்து வந்திருக்கிறார்கள். அதில் திருநீலகண்ட நாயனார் குயவர் குலத்தில் பிறந்து சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர். சிவபெருமானின் அதிதீவிர பக்தரான இவர் தில்லை நடராஜரை தினமும் வழிபட்டு சிவனடியார்களுக்கு இலவசமாக மண்ணிலான திருவோடு செய்து கொடுத்தும் திருவோடுகளில் அமுது படைத்தும் தொண்டு செய்வதையே வழக்கமாக கொண்டிருந்தவர். சிவபெருமானை திருநீலகண்டம் என்று எந்நேரமும் நெஞ்சம் முருக போற்றி வந்த காரணத்தினால இவரை திருநீலகண்டர் என்ற காரண பெயர் வைத்து அழைத்தனர். இப்படி சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்ட திருநீலகண்ட நாயனார் ஒரு நாள் காம மோகத்தினால் ஒரு நடன மங்கையுடன் ஆசை கொண்டு மனைவிக்கு துரோகம் செய்தார். இதனால் இறைவனின் பெயர் சொல்லி ஏற்ற சபதத்திற்காக தன் வாழ்வின் ஆனந்தத்தை தியாகம் செய்தவர். சரி, யார் இந்த திருநீலகண்ட நாயனார்? இவரின் பின்னணி என்ன? இவர் செய்த திருத்தொண்டு என்ன? இவருக்காக சிவபெருமானே இறங்கி வந்து திருவிளையாடல் நடத்திய அந்த வரலாறு என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். திருத்தொண்ட தொகையில திருநீலகண்டத்து குயவனாருக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் போற்றிருக்கிறார். தில்லை என்று அழைக்கக்கூடிய நடராஜர் திருநடனம் புரியும் சிதம்பரத்தில் குயவர் குலத்தில் பிறந்தவர் திருநீலகண்ட நாயனார். பொன்னம்பலத்து ஆடுகின்ற அம்பல கூத்தரிடம் சிறுவயது முதலே சிவபக்தியில் திளைத்து வந்த இவர் தன்னுடைய குடும்ப தொழிலான குயவர் பணியில ஈடுபட்டு மண்பாண்டங்களை செய்து விற்பனை செய்து வந்தார். அதுபோலவே சிவனடியார்களிடம் எல்லையில்லா அன்பும் பக்தியும் உடையவர். இவர் தனது வருமானத்துல ஒரு பகுதியை சிவனடியார்களுக்கு உதவி செய்தலையும் மற்றும் சிவனடியார்களுக்கு தான் செய்த மண்ணாலான திருவோடுகளில் சிறந்த ஒன்றை இலவசமாக செய்து கொடுத்தும் திருவோடுகளில் அமுது படைப்பதையுமே வழக்கமாக கொண்டிருந்தார். சிவனடியார்களுக்கு திருவோடுகள் கொடுக்கும்போது திருநீலகண்டம் என சொல்லிக் கொடுப்பது இவருடைய வழக்கம். அதாவது ஆழகால விஷத்தை அருந்தி அந்த விஷத்தை தன்னுடைய கண்டத்தில், அதாவது கழுத்தில் நிறுத்தி உலகத்தை காத்த காரணத்தால் சிவபெருமானது கண்டம், அதாவது கழுத்து நீல நிறமானது. இதனை குறிக்கும் வண்ணம்தான் அடியார் திருநீலகண்டம் என்று சிவபெருமானை அழைக்கிறார். இதனால் அவருக்கு திருநீலகண்ட குயவனார் என்ற காரண பெயரிட்டு அனைவரும் அழைத்து வந்தனர். திருநீலகண்ட நாயனார் திருமண வயதை அடைந்ததும் திருமணம் நல்ல முறையில் அவருக்கு நடைபெற்றது. அவரது குணநலனுக்கு ஏற்றபடி நல்ல மனைவியும் அமைந்தார். திருநீலகண்டரின் மனைவியும் சிவபெருமானிடமும் அடியவர்களிடமும் மிகுந்த பக்தி கொண்டிருந்தவர். கணவனும் மனைவியும் அடியவர்களுக்கு தொண்டு செய்து இல்லற வாழ்க்கையை நலமாக ஆனந்தமாக நடத்தி வந்தார்கள். இவர்கள் இருவரும் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வரும் காலத்தில் ஒரு நாள் அந்த ஊரில் வசித்த நடனமங்கையிடம் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. இந்த செய்தி அவர் மனைவிக்கு தெரிந்தவுடன் வருத்தமுற்று அவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வாழத் தொடங்கினார். திருநீலகண்ட நாயனாரிடம் பேசுவதை நிறுத்தினார். இருந்தாலும் இல்லாளின் பணிகளை செய்து வந்தார். தொடர்ந்து திருநீலகண்டரை தீண்டுவதை தவிர்த்தார். ஒரு நாள் திருநீலகண்டர் தன்னுடைய மனைவியை தொட முற்பட்ட போது அந்த அம்மையார் சீற்றம் கொண்டு, நீர் எம்மை தீண்டலாகாது, நீங்கள் என்னை தொட்டால் உயிரோடு இருக்க மாட்டேன், திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று அவர் மனைவி கூறிவிடுகிறார். திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டதால் இனி மனைவியை மட்டுமல்லாமல் எந்த பெண்ணையும் மனதாலும் நினைக்க மாட்டேன் என்று திருநீலகண்ட நாயனார் சபதம் ஏற்றார். அவர்கள் இருவரும் ஒரே வீட்டில் இருந்து கொண்டு தாம் கொண்ட விரதம் மற்றவர்கள் அறியாத வண்ணம் வாழ்ந்து வந்தார்கள். இப்படியே வாழ்ந்து தம்பதியர் இருவரும் முதுமை பருவம் எட்டினார்கள். முதுமை பருவம் அடைந்ததும் சிவபெருமான் மீது கொண்ட பக்தி மட்டும் குறையாமல் பெருகிக் கொண்டே வந்தது. திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டதால் திருநீலகண்ட நாயனாரும் அவருடைய மனைவியும் கொண்ட மன உறுதியினை உலகுக்கு எடுத்துக்காட்டி அவர்களுக்கு அருள் செய்ய சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். அதாவது திருவிளையாடல் நடத்தினார். சிவபெருமான் வயது முதிர்ந்த சிவனடியாராக வேடம் பூண்டு திருநீலகண்ட நாயனாரின் வீட்டிற்கு ஒரு நாள் வந்தார். திருநீலகண்ட நாயனாரும் அவருடைய மனைவியும் சிவனடியாரை அன்புடன் வரவேற்று உபசரித்தார்கள். சிவனடியார் திருநீலகண்ட நாயனாரிடம் திருவோடு ஒன்றினை கொடுத்து, இந்த ஓடு மிகவும் புனிதமானது, இதற்கு ஈடு இணை ஏதும் இவ்வுலகத்தில் இல்லை. நான் நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டி இருப்பதால் இந்த ஓட்டை பத்திரமாக தாங்கள் வைத்து கொள்ள வேண்டும். நான் திரும்பி வரும்போது உங்களிடம் பெற்றுக்கொள்கிறேன் என்றார். திருநீலகண்ட நாயனாரும் அதனை தன்னுடைய பாக்கியம் என்று கூறி பெற்றுக்கொண்டு பாதுகாப்பான இடத்தில் வைத்தார். சிறிது காலத்திற்கு பின் சிவனடியார் வந்து திருவோட்டை கேட்டவுடன் திருநீலகண்ட நாயனார் திருவோட்டை தான் வைத்த இடத்தில் தேடினார். திருவோடு வைத்த இடத்தில் இல்லாததால் குழப்பமடைந்தார். மனைவியிடமும் விசாரித்தார். வீட்டில் அனைத்து இடங்களிலும் தேடியும் திருவோடு கிடைக்கவில்லை. சிவனருளால் ஏற்கனவே அது மறைந்திருந்தது. வீடு முழுவதும் தேடி சிவனடியாரிடம் நீங்கள் கொடுத்த திருவோட்டை காணவில்லை, அதற்கு மாறாக வேறு திருவோடு தருகிறேன் என்றார். என் திருவோட்டிற்கு மாற்றாக நீ எதையும் எனக்கு தர வேண்டாம். என்னுடைய திருவோட்டின் பெருமைகளை அறிந்து கொண்டதால் நீ அதனை உன்வசம் வைத்து கொள்ள பார்க்கிறாய். என்னுடைய திருவோட்டை கொடுத்தால் கொடு, இல்லை என்றால் திருவோட்டை உண்மையில் காணவில்லை என்றால் நான் கூறுவது உண்மை என உன் மகன் மேல் சத்தியம் செய் என்றார் சிவனடியார். ஐயா, தாங்கள் சொல்லியவாறு உறுதி செய்ய எனக்கு புத்திர பாக்கியமில்லை என்றார். அப்படியானால் உன் மனைவியின் கையை பற்றி குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என்றார். இதனை கேட்ட திருநீலகண்ட நாயனார் அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்றால் அவர்தான் மனைவியை தொடுவதில்லை என்று சபதமேற்றிருக்கிறார் அல்லவா?
அதனால் அவருக்கு மிகுந்த அதிர்ச்சி அளித்தது. சரி, இருந்தாலும் சிவனடியாரிடம் கூற வேண்டும் அல்லவா, உண்மையை சொல்ல வேண்டும் அல்லவா? அதனால் அடியவரே, எங்களுக்குள் ஏற்பட்ட ஒரு சபதத்தால் என் மனைவியை தீண்டி உடன் மூழ்க முடியாது, நான் வேண்டுமானால் தனியே மூழ்கி உறுதி செய்கிறேன் என்று கூறுகிறார். அதற்கு சிவனடியார் சொல்கிறார், நீ வேண்டுமென்றே ஓட்டை ஒளித்து வைத்துவிட்டு சத்தியம் செய்ய மறுக்கிறாய். இந்த அக்கிரமத்தை தில்லைவாழ் அந்தணர்களுடைய தர்ம சபையில் நான் முறையிடுவேன் என்று கூறி திருநீலகண்ட நாயனாரையும் அழைத்து கொண்டு அவையினர் முன் தான் திருவோட்டை கொடுத்தது, அது காணாமல் போய்விட்டது என்று சொல்லியது, அதனால் மகன் அல்லது மனைவியுடன் சத்தியம் செய்ய சொன்னது, அதற்கு அவர் கூறும் காரணம், இவை எல்லாவற்றையுமே சிவனடியார் எடுத்துரைக்கிறார் அவையில. தில்லைவாழ் அந்தணர்களும் சிவனடியார் சொல்வது போல சத்தியம் செய்து கொடுப்பதுதானே நீதி என்று சொல்கிறார்கள். இதனை கேட்டதும் கலங்கிய திருநீலகண்ட நாயனார் மனைவிக்கும் தனக்கும் பிணக்கு உள்ளதால், அதாவது சண்டை கருத்து வேறுபாடு உள்ளதால் அவரின் கரம் பற்றி சத்தியம் செய்ய இயலாத நிலையை வெளியே கூற முடியாமல் மூழ்கி தருகிறேன் என்று மட்டும் கூறுகிறார். தில்லைவாழ் அந்தணர்களும் சம்மதித்தார்கள். இதன் பிறகு திருநீலகண்ட நாயனார் வீட்டிலிருந்த தன்னுடைய மனைவியாரை அழைத்து கொண்டு தில்லை திருப்புலீச்சர கோவிலின் முன் உள்ள குளத்தை அடைகிறார். திருநீலகண்டத்தின் ஆணையினை காக்கும் பொருட்டு மூங்கில் தடி ஒன்றில் ஒரு முனையை தாமும் மறுமுனையை மனைவியும் பிடித்த வண்ணம் குளத்தில் இறங்கினார். அதனை பார்த்த சிவனடியார் மனைவியின் கரம் பற்றியே குளத்தில் மூழ்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறார். இந்த நிலையில தான் தன்னுடைய சபதத்தை அனைவரும் கேட்க சொல்வதை தவிர வேறு வழி இல்லை என்று கருதி திருநீலகண்ட நாயனார் அந்த வரலாற்றை ஆதி முதல் கூறிவிட்டு குளத்தில் மூழ்கினார். இருவரும் குளத்தை விட்டு எழும்போது சிவனருளால் முதுமை நீங்கி இளமை கோலத்தில் தோன்றினார்கள். அந்த அற்புதத்தை கண்ட தில்லை அந்தணர்கள் அதிசயத்தில் உறைந்தார்கள். அருகில் இருந்த சிவனடியாரை தேடிய போது அங்கு அவரை காணவில்லை. அப்போது சிவபெருமான் உமையம்மையுடன் காட்சியளித்து, புலனை வென்றோர்களே, இளமை பொலிவுடன் எம்மை நீங்காதிருப்பீர்களாக என்று வாழ்த்தினார். அவர்களை திருநீலகண்ட நாயனாரும் அவரது மனைவியாரும் பூமியிலே விழுந்து நமஸ்காரம் செய்தனர். பின்பு திருநீலகண்ட நாயனாரும் அவருடைய மனைவியாரும் பலகாலம் இந்த பூமியில் சிவத்தொண்டு புரிந்து இறுதியில் சிவனடியை சேர்ந்தார்கள். சிவபெருமானின் பெயரைச் சொல்லி ஏற்ற சபதத்திற்காக தன் வாழ்வின் சந்தோஷத்தை தியாகம் செய்த திருநீலகண்ட நாயனாரின் குருபூஜை தை மாதம் விசாக நட்சத்திரத்தன்று அவர் அவதாரம் செய்த ஸ்தலமான சிதம்பரம் நடராஜர் திருக்கோவிலிலும், முக்தியடைந்த ஸ்தலமான கடலூர் மாவட்டம் திருப்புலீஸ்வரம் அருள்மிகு இளமையாக்கினார் திருக்கோவில், அதாவது இந்த கோவில் நடராஜர் கோவிலுக்கு மேற்கு திசையில் 5 நிமிட பயண தொலைவில் அமைந்திருக்கு. இங்கு மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. குரு பூஜை நாளன்று திருநீலகண்டருக்கு சிவன் அருள் செய்த விழா நடக்கும். இந்த விழாவில் சிவன் சிவனடியார் வடிவில் நீலகண்டருக்கு திருவோடு கொடுத்தல், தீர்த்தக்கரையில் சத்தியம் கேட்கும் வைபவம் சிறப்பாக நடக்கும். இந்த கோவிலுக்கு எதிர்ப்புறத்தில் இளமை தீர்த்தம் உள்ளது. இந்த கோவில் பிரகாரத்தில் மனைவியுடன் திருநீலகண்டர் உருவ சிலை அமைந்துள்ளது. இவரது குரு பூஜை தினத்தன்று அனைத்து சிவ ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும்.